ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் செம்ம சூப்பரான ஒரு ரெசிபி பண்ண போகிறோங்க. பச்சை மிளகாய் ஊறுகாய் பண்ண போகிறோம். பச்சை மிளகாய் ஊறுகாய் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து 200 கிராம் அளவுள்ள பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ பச்சை மிளகாய் ஊறுகாய் பண்ணுறதுக்கு நம்ம முதல்ல இந்த பச்சை மிளகாயை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு முதல்ல நான் எடுத்துக்கிறது வந்து காரம் இல்லாத நீளம் மிளகாய், நல்ல நீளமாக இருக்குது பாருங்கள், இதில் காரமே இருக்காது. இப்போ இதை என்ன செய்யணும், மேலே உள்ள அந்த காம்பை ஃபுல்லாக நம்ம எடுத்துடணும். காம்பை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுகி நல்ல ஒரு காட்டன் துணி வச்சு ஈரத்தெல்லாம் நம்ம தொடச்சி எடுத்துடணும். இது ஏன் சேர்த்துருக்கேன், ஒரு 5-6 மிளகா வந்து காரமுள்ள மிளகா சேர்த்துருக்கேன். சுத்தமாக காரமே இல்லாமல் இருந்தாலும் நல்லா இருக்காது இல்லையா, அதனால வந்து ஒரு 5-6 காரமுள்ள மிளகாயும் எடுத்திருக்கேன். இதுலையும் காம்பு எடுத்துருவோம். பாருங்க எவ்வளோ நீளம் இருக்குன்னு பாருங்க. நம்ம மிளகாயில் உள்ள காம்பு எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இதை க்ளீன் பண்ணி நான் நல்லா தொடச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, நம்ம இப்போ எல்லா பச்சை மிளகாயும் நல்லா கழுகிட்டு காட்டன் துணி வச்சு ஈரமே இல்லாமல் தொடச்சிட்டு வந்துட்டேன் பாருங்க. இப்போ இதை இன்னொரு பவுலில் நம்ம கட் பண்ணி சேர்க்க போகிறோம். ஏன் கட் பண்ணுறோம் அப்படின்னா, இது ரொம்ப நீளமாக இருக்குது பாருங்க, நம்ம கையை விட நீளமாக இருக்குது. அதனால வந்து நான் என்ன பண்ணுறேன், ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ரெண்டு ரெண்டாக கட் பண்ண பிடிக்கல அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா, இந்த இடத்துல ஒரு வரி இடலாம். இது ரொம்ப நீளமாக இருக்குல்ல, ஸோ நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்ல காரம் உள்ளது, இது ரெண்டாக கட் பண்ண வேணாம். பாருங்கள் நான் என்ன பண்ணுறேன்னு, இடையில லைட்டாக ஒரு கீரல். மார்க்கெட்டில் 20 ரூபாய்க்கு தான் இது கிடச்சது. அவ்வளோதாங்க, எல்லா மிளகாயும் வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த மிளகாயை ஆயிலில் பொரிக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லாவே சூடாயிடுச்சு. எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்துருவோம். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்குவோம். ஈரம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஆயிலில் பொரிக்கும் போது சுத்தமாக அந்த ஈரம் இல்லாமல் போயிடும். நம்ம இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு வைக்கும்போது ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். எடுத்துக்கிற பவுல் வந்து ஈரம் இல்லாமல் இருக்கணும். பாருங்க, நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா பச்சை மிளகாயும் ஆயிலில் பொரிச்சு எடுத்துட்டோம். வாங்க இப்போ பச்சை மிளகாய் ஊறுகாய் பண்ணிடலாம். பச்சை மிளகாய் ஊறுகாய் பண்ணுறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம். நான் வந்து பச்சை மிளகாய் பொரிச்சேன் இல்லையா, அந்த எண்ணெயை தான் சேர்க்குறேன். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு வந்து இதில் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 5-6 வரமிளகாய் முழுசாக சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா வறுத்துக்குவோம்.
பாருங்க, இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 20 பூண்டு பல் எடுத்திருக்கேன். நான் ஏன் 20 எடுத்திருக்கேன்னா இது ரொம்ப ரொம்ப சின்னது, அதனால வந்து நான் 20 எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பெரிய பூண்டு பல் இருந்துச்சுன்னா 10 நம்பர்ஸ் வந்து போதும். இப்போ இதை சேர்த்துக்குவோம். அது கூட 1 இன்ச்சு அளவுள்ள இஞ்சி, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஆயிலில் வறுத்துக்குவோம். பூண்டும் இஞ்சியும் நல்லா எண்ணெயில் வறுபட்டுருச்சு. இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இதே இது நார்மல் மிளகாத்தூளாக இருந்தால் 1 டீஸ்பூன் போதும். இப்போ இதை நல்லா எண்ணெயில் கலந்து விட்டுருவோம். கறியிடக்கூடாது மசாலா. கலந்து விட்டுட்டு நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதை சேர்த்துக்குவோம். கூடவே 2 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இது ரெண்டையும் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட புளி தண்ணியும் நாட்டு சர்க்கரையும் ஒன்றா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகான கலர்ல இருக்கு. மணமும் சூப்பராக இருக்குங்க. புளி பேஸ்ட்டும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி எண்ணெயில பொரிச்சு வச்சிருக்கோம் இல்லையா பச்சை மிளகாய், அதை வந்து சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாய் சேர்த்து மசாலா பேஸ்ட் கூட நல்லா கலந்து விட்டுருவோம். புளி வந்து ஊற வைக்கிறது வந்து சுடுதண்ணியில தான் ஊற வைக்கணும். பாருங்க, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. புளி பேஸ்ட் கூட நம்ம பொரிச்சு வச்ச பச்சை மிளகாயை கலந்து விட்டுட்டு ஃபைனலாக அரை டீஸ்பூன் வெந்தயத்தை வந்து நல்லா வறுத்து பொடியாக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். கூடவே அரை டீஸ்பூன் கடுகை நல்லா வறுத்து பொடியாக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இது ரெண்டும் சேர்க்கும் போது பச்சை மிளகாய் ஊறுகாய் நல்ல மணமும் டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட கடுகு தூளையும் வெந்தயத்தூளையும் ஊறுகாய் கூட நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம மூடி போட்டு விடுவோம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, எவ்வளோ சூப்பராக நமக்கு பச்சை மிளகாய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கலந்து விடுவோம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ பச்சை மிளகாய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை எல்லா வித சாதத்து கூட சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். லைட்டாக ஒரு துண்டு எடுத்து அப்படியே லைட்டாக நாக்கில் வச்சு சாப்பிட்டோம்னா அப்படியே சுருக்குன்னு அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்கும் இந்த பச்சை மிளகாய் ஊறுகாய். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் அடைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது ரொம்ப நாளைக்கு கெடாது, அப்படியே இருக்கும். நம்ம தேவைக்கு எடுத்துக்கலாம். நம்ம இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, நமக்கு இப்போ அருமையான டேஸ்டியான பச்சை மிளகா ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த பச்சை மிளகா ஊறுகாய் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.